வணக்கம் மக்களே, உங்கள் Nagu Land Promoters வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஒரு 2 சென்ட் வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைந்திருக்குன்னா, நம்ம நாகர்கோவில் அடுத்து புத்தேரியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு 5 வருடமான பழைய வீடு. இந்த வீடு அவங்க எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, 2 சென்ட் இடத்துல 2 வீடாக பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா, ஒரு கிச்சன், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம் அப்படி பிரிச்சிருக்காங்க 2 வீடையுமே. 2 வீட்டுக்குமே பைக்கு, சின்ன கார் விட்டுக்கிடலாம். அதே மாதிரி தான் பிரிச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் பாதைன்னு பார்த்தீங்கன்னா 2 சைடுமே உங்களுக்கு 16 அடி பாதை இருக்குது. இது வந்து ஒரு கார்னர் பிளாட் பார்த்துடுங்க. பக்கத்தில் மிகுந்த குடியிருப்புகள் நிறைந்த வீடு தான். இது வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா 20 லட்ச ரூபா கேட்காங்க. இந்த வீட்டுக்கு வெறும் 20 லட்ச ரூபா தான் கேட்காங்க. புத்தேரியில் வந்து 20 லட்ச ரூபாய்க்கு வீடு கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். அதனால் இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ தேவைன்னா Nagu Land Promoters வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.